வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பெயரிலே 150 தைப்பானைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த தைப்பானைகள் வழங்குவதற்கான நிதி எங்கிருந்து வந்தது? இந்த நிதியை உருவாக்கி கொடுத்தவர்கள் யார்? எதன் அடிப்படையில் இந்த நிதி அதற்காக செலவு செய்யப்படுகிறது? இது ஒருபுறம் எழும்பியிருக்கக்கூடிய கேள்வி. இன்னொரு புறம் இந்தியாவின் உளவு பிரிவான ராவின் இயக்கத்தில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறதா? இவைகள்தான் இன்றைய பிரதான கேள்வியாக இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய களங்கள் தமிழ் அரசியல் கள தமிழர் தாயகத்தின் அரசியல் களத்தில் மிகவும் உன்னிப்பாக பேசக்கூடிய ஒரு களமாக இருக்கின்றது. தினமும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி ஏதாவது ஒரு செய்திகள் வலுவடைந்து கொண்டு செல்லக்கூடிய களங்களை நாம் பார்க்கின்றோம். தனக்கான ஒரு அணி, அந்த அணியை மையப்படுத்தி மக்கள் சார்ந்த விடயங்களை முன்னிறுத்தி பயணிக்கக்கூடிய களம் என்கின்ற ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு அரசியல் பயணத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் வரவேற்கத்தக்க கூடிய அதே வேளையில் விமர்சனங்களும் அவர் மீது வைக்கப்படுகின்றன. இந்த விமர்சனங்களை அவர் கண்டுகொள்கிறாரா, அதற்கு பதில் சொல்கிறாரா என்கின்ற விடயங்கள் ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் அடுத்தடுத்து வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி பல செய்திகள் வெளியே வந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது தமிழர்களை பொறுத்த மட்டில் பொங்கல் திருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலான வீடுகளில் அந்த பொங்கல் திருவிழாவை மையப்படுத்தி அனைவரும் ஒருங்கிணைந்து அது சார்ந்த விடயங்களை முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சில குடும்பங்களில் இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுவதற்கான வசதிகள் அற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்படி வசதிகள் அற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்து அவர்களை மனமகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்கின்ற முயற்சி ஒரு சிலரால் எடுக்கப்படுகிறது. தமிழ் பாக்ஸ் என்கின்ற வலையொலியை சார்ந்தவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவோடு தொடர்பு கொள்கின்றார்கள். அப்படி தொடர்பு கொண்டு நாங்கள் ஒரு 150 பானைகள் உங்கள் பெயரை பொறித்து நாங்கள் வழங்க இருக்கிறோம் மக்களுக்கு என்று குறிப்பிடுகின்றார்கள். சிறு வயதில் தான் பட்ட கஷ்டம் இதுபோல் இருந்த காரணத்தினால் தாங்களும் பொங்கல் கொண்டாடுவதற்கான களங்கள் இல்லாத காலகட்டமெல்லாம் இருந்திருக்கிறது. எனவே அப்படி கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு என் பெயரில் ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதை நீங்கள் கொடுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். எனவே தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பெயரை தாங்கி மக்களுக்கு அந்த பொங்கல் பானை கொடுப்பதற்கான களத்தை அந்த குறிப்பிட்ட அந்த மக்களை சார்ந்தவர்கள், அதை உருவாக்கி கொடுத்தவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சார்புள்ளவர்களை வைத்து அதை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
இந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் கொடுக்கப்பட இருக்கக்கூடிய இந்த தைப்பானை எதற்காக கொடுக்கப்படுகிறது என்பது ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய சூழலில் இதற்கான நிதி எங்கிருந்து திரட்டப்பட்டது என்கின்ற கேள்வி வருகின்றன. இந்த நிதி எப்படி திரட்டப்பட்டது என்கின்ற விடயத்திற்கு வைத்தியர் அர்ஜுனா பதில் அளித்திருக்கின்றார். என்னுடைய பெயரில் ஒரு தைப்பானை கொடுப்பதற்காக, மக்களுக்கு தைப்பானை கொடுப்பதற்காக கேட்டார்கள். அது ஒரு நல்ல விடயமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை நான் ஒத்துக்கொண்டேன். ஆனால் இந்த தைப்பானை விடயத்திற்கு நான் 10 லட்சத்தை கொடுத்தேன், 5 லட்சத்தை கொடுத்தேன் என்று யாராவது சொன்னால் கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எனவே நீங்கள் யாரும் நிதி கொடுத்தோ அல்லது அது சார்ந்தோ எதுவும் செய்து விடாதீர்கள். இது குறிப்பிட்ட ஒரு வலையொலியை சார்ந்தவர்கள் என் பேர் கொண்டிருக்கக்கூடிய பற்றின் காரணமாகவும் அது மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த விடயத்தை கையில் எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலை எடுத்து வைத்திருக்கிறார். தற்பொழுது மிகவும் பரபரப்பான ஒரு அரசியல்வாதியாக வைத்தியர் அர்ஜுனா உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாரா என்கின்ற கேள்வியைத்தான் இதுபோன்ற நிகழ்வுகள் எடுத்து வைக்கின்றன. சராசரியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தங்கள் சார்ந்த உதவிகளை செய்யக்கூடிய விடயங்கள் பாராட்டுக்கு உரியதுதான். ஆனால் இங்கு ஒன்றை சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. வேர் நிலையாக நிற்க வேண்டுமென்றால் வேருக்கு மண் தேவை, நீர் தேவை. அதுபோலத்தான் மக்களுடைய வறுமை தீர வேண்டுமென்றால் ஒரு குறிப்பிட்ட உதவி மட்டும் அவர்களுக்கு அது பொருந்தாததாக இருக்கும். அவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள், அவர்களுக்கு தேவையான நிதி கிடைப்பதற்கான களங்கள், இவைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தொலைதூர சிந்தனைகளை வைத்தியர் அர்ஜுனாவை சார்ந்தவர்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் வலுவடைந்திருக்கிறது. இது சராசரியாக எல்லா அரசியல்வாதிகளும் செய்யக்கூடிய ஒரு விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செய்கிறார்களா என்கின்ற கேள்வியை ஒரு சிலர் எழுப்புகின்றார்கள். இது ஒரு விளம்பரமான அரசியலாக இங்கு பார்க்க முடியவில்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லது தங்களால் தைத்திருநாளை கொண்டாட முடியவில்லையே என்று வேதனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வைத்தியருடைய பேரில் ஏதோ ஒரு சந்தோஷம் நிகழ்ந்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் இங்கு கணிக்க முடிகின்றது. அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய ஒரு பிரதான கருத்தையும் நாம் இந்த காணொலியில் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. ரா, இந்தியாவின் உளவு பிரிவான ரா இயக்கக்கூடிய இயக்கத்தில் இயங்கக்கூடியவர்களில் ஒருவராகத்தான் வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்று சிங்களத்தை சார்ந்தவர்கள் இப்பொழுது கருத்துக்களை பதிவிடத் தொடங்கியிருக்கிறார்கள். இது உண்மையா என்கின்ற விடயத்திற்குள் நாம் போகின்ற பொழுது இது உண்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்கின்ற களத்திற்குள் நாம் சென்று அது குறித்த விடயங்களை குறித்து நாம் தேடுவதற்கான களங்களை எடுத்தோம்.
வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் ஒரு சராசரியான ஒரு மருத்துவராக தன்னுடைய களத்தை ஆரம்பித்தார் என்பதெல்லாம் நீங்கள் அறிந்தது. ஆனால் அந்த மருத்துவமனையில் நடந்த குளறுபடிகளை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அவர் எடுத்த பொழுது அவர் அடையாளப்படுத்தப்படுகின்றார் மக்கள் மன்றத்தில். அதன் பின்பு அவருக்கு நெருக்கடிகள் உருவாகின்றன. ஒருவன் ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து வெளியே சொல்கின்ற பொழுது அதில் அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அது ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்கான களத்தை எடுப்பார்கள். அப்படித்தான் வைத்தியருக்கு எதிராகவும் பல நெருக்கடிகள் ஏற்பட்டது. அந்த நெருக்கடிகளிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் நமக்கான பதவி, நமக்கான ஒரு களம் அமைய வேண்டும் என்கின்ற எண்ணம் வைத்தியருக்கு உருவாக அவர் அரசியல் களத்தை நோக்கி நகர்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கின்றார், வெற்றி பெறுகின்றார். இப்பொழுது மாகாண தேர்தலை மையப்படுத்தி அவரை சார்ந்தவர்கள் பயணிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதற்கான முயற்சிகளை அவர்கள் மிக தெளிவாகவே கட்டி அமைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த சூழலில் வைத்தியரை மையப்படுத்தி பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன தொடர்ச்சியாக. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் சில விமர்சனங்களுக்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதில் கொடுக்கின்றார். சில விமர்சனங்களை அவர் கண்டுகொண்டு அதற்கான விளக்கங்களை கொடுக்க நேரத்தை செலவிடுவதில்லை. ஆயினும் தொடர்ச்சியாக அவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இப்பொழுது என்னென்னவோ விமர்சனங்களை எல்லாம் சொன்னார்கள். பெண் சார்ந்து விமர்சனங்களை சொன்னார்கள். வைத்தியர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று சொல்லி பார்த்தார்கள். வைத்தியர் நிதிக்காக இதுபோன்ற வேடங்களை போட்டுக்கொண்டு இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி பார்த்தார்கள். ஆனால் இந்த பேச்சுகள் எல்லாம் மக்கள் மன்றத்திலே எடுபடாமலே போய்விட்டது. இனி என்ன சொல்லலாம் என்று நினைக்கின்ற பொழுதுதான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை ரா உளவு பிரிவு இயக்க ஆரம்பித்திருக்கிறது என்கின்ற புது கதையை சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பார்த்து அரசியல் சார்ந்தவர்கள் பயம் கொள்ள ஆரம்பித்து விட்டார்களா என்கின்ற கேள்வி ஒருபுறம் எழும்புகின்றது. இன்னொரு புறம் வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய பாதை மிக தெளிவான பாதை என்பதை எதிர்ப்பவர்கள் உறுதி செய்கிறார்களா என்கின்ற கேள்வியும் மனதிற்குள் எழும்புகின்றன. காத்திருங்கள், இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.